அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, துல்ஹஜ் பிறை நாலில் நம்ம இருக்கோம். இந்த நாலு நான்கு நான்கு நாட்கள் நம்மளை விட்டு சென்று விட்டது. இன்னும் ஆறு நாட்கள் இருக்கிறது. இந்த ஆறு நாட்களையும் நம்ம வீ வீண் விரயம் செய்யாமல் அல்லாவுக்காக அதை நல்ல விஷயமாக பயன்படுத்தக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த திக்கரை வந்து ஓதாமல் நம்ம என்ன செய்யக்கூடாது, எந்திரிக்கக்கூடாது இந்த துல்ஹஜ் மாதத்தில். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லா இடத்துல அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்குறது. நம்ம தொழுகை முடித்ததுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அல்லாவிடத்தில் அஸ்தஃபிர்லா அலீம் அஸ்தஃபிர்லா அலீம்னு அதிக அதிகமாக அல்லாவிடத்தில் நம்ம பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அதே மாதிரி அல்லாஹும்ம மகுஃபிர்லி அப்படிங்கிற இந்த திக்கரையும் நம்ம அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அல்லாஹ் சுபஹானத்தாலா இந்த பத்து நாட்கள் மிகவும் சிறந்த மாதமாகவும் கண்ணியத்துக்குரிய மாதமாக இருக்குது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, இந்த பத்து நாள் நம்ம செய்யக்கூடிய அமுல்கள் அல்லாஹ்விடத்தில் ஜிகாரத்தை விட மிகவும் சிறந்ததாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த பத்து நாட்களில் நாட்கள் நான்கு நாட்களை கடந்து விட்டது. இன்னும் ஆறு நாட்கள் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த ஆறு நாட்களில் அதை பயனுள்ள நாட்களாக பயன்படுத்தி ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அஸ்தஃபிருல்லா அலி அல்லாஹும்ம மக்ஃபிர்லிங்கிற துவாவை அதிக அதிகமாக திக்ர் அல்லாஹ்விடத்தில் ஓதி நம்ம செய்த சிறு பாவங்களை அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான்னு சொல்லி அதிக அதிகமாக துவா செய்து கொள்ளலாம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.